கிழக்கு வாசல் இருந்தால் கண்டிப்பாக மேற்கு வாசல் இருக்கும்.
ம்.
இதே மாதிரி தான் எல்லாமே இரண்டு இரண்டு வாசல்கள் அமைப்பு தான் கொடுத்துருப்பாங்க.
ம். ம். ம்.
பெரும்பாலும் இப்போ வடக்கு திசை பார்த்த வீடுகளுக்கு எல்லாமே அவங்க வந்து அடிமை தொழிலாக வேலைக்கு போகிறாங்களா, இல்லை அரசியல் இருக்கிறாங்களா, அரசு துறையில் இருக்கிறாங்களா, இப்படி எல்லாமே கால்குலேட் பண்ணி நீங்கள் முழு கொடுத்தா மட்டும்தான் அது முழுமையான வாஸ்து முழுமை பெறும்.
ஓகே.
எல்லாத்துக்குமே ஒரு குழப்பம் ஓடிட்டே இருக்குது. இந்த மனையடி சாஸ்திரம் வந்து எது மூலியமாக பார்க்குறாங்கன்னு ஃபஸ்ட்டு தெரியணும். இப்போ மனையடி சாஸ்திரத்துக்கு
2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இன்று நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கும் திருமதி மரகதம் குமரவேல், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர், அஇஅதிமுக. 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இன்று நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கும் ப. விஜயலட்சுமி, செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட துணைத் தலைவர், பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர். 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இன்று நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் வருக வருக என வரவேற்கும் VN Subramaniam, வழக்கறிஞர், உச்சநீதிமன்றம், அந்தியூர் சட்டமன்ற தொகுதி. 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இன்று நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கும் திரு ஜனார்தனன் ராஜகோபால் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி, தமிழ்நாடு.
திருவருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே நம்ம எல்லாரும் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், பிள்ளைகள் நல்லா படிக்கணும், வீட்டில் நல்ல பொருளாதாரம் இருக்கணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா என்னென்ன மாதிரியான உடற்பயிற்சிகள்லாம் செய்யலாம், தினமும் என்னென்ன டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோ பார்க்குறோம் நம்மளுடைய நேரங்களை செலவழித்து. ஆனால் இது எல்லாமே சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல நாம் வாழ்கிற வீடானது வாஸ்து சிறப்பாக இருக்கணும். அப்போ நாம் முதல்ல எந்த வீடியோவை பார்க்கணும்? வாஸ்து வீடியோவை தானே பார்க்கணும். அப்படி தான் வாஸ்து சம்பந்தமான பல்வேறு நல்ல தகவல்களை நமக்கு தந்து நம்மளுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை தந்திருக்க சத்குரு வாஸ்து தங்கதுரை ஐயா அவர்களை தான் இன்றைக்கி நிகழ்ச்சியில் சந்திக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம்.
குரு வாழ்க, குருவே துணை.
கண்டிப்பாங்க சார். இன்னைக்கு நேரம் நம்மக்கிட்ட இருக்குது, ஆனால் அதை தேவையில்லாமல் செலவழிக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை.
நிச்சயமா.
அதுவும் இல்லாமல் நிறைய விஷயங்களை பார்க்கும்போது நல்லதும் புரிய மாட்டேங்குது, கெட்டதும் புரிய மாட்டேங்குது, ஒரு குழப்பம்தான் வருது. அதையெல்லாம் தாண்டி உலகளாவிய அளவில் நிறைய நாடுகளில் வந்து அங்கே இருக்கவங்கெல்லாம் கூட தங்களுடைய வீட்டு வரைபடங்களை உங்ககிட்ட அமைச்சு எங்கள் வீட்டில் வாஸ்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கான இந்த வாஸ்து சம்பந்தமான ஒரு புரிதலை நீங்கள் எல்லாருக்கும் ஏற்படுத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல நாங்கள் அதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லணும் சார். மிக்க நன்றி.
நன்றி. அனைவருக்கும் நல்லா வாழணும், அனைவருமே சிறப்பான வாழ்க்கை வாழ இந்த வாஸ்து எல்லாருக்கும் துணை புரியணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை.
கண்டிப்பாக.
நிச்சயமாக இதை அனைவருக்குமானதாக சென்று கொண்டிருக்கிறேன்.
அடுத்த கட்டத்துக்கு எல்லாரும் பயணப்படணும். அதற்கு இந்த வாஸ்து 100% பயனாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்பதை பதிவிடுறோங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா சார். இப்போ நம்ம ஊர்களில் பார்த்தீங்கன்னா பொதுவாக நாம வந்து அக்னி மூலை, குபேர மூலை, வாயு மூலை, அப்புறம் ஈசானிய மூலைன்னு சொல்லி 4 மூலைகள் அதில் என்னென்னலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு அமைப்போட ஒரு நம்ம வீடை அமைக்கிறோம்.
ம். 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 ம்.
இப்போ வெளிநாடுகள்லாம் பார்க்கும்போதுங்க சார், இப்போ மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி இடங்கள், இன்னும் அமெரிக்காவெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வீடுகளுடைய அமைப்புகளுக்கு அரசாங்கமே ஒரு வரைபடம் கொடுப்பாங்க, இப்படி தான் வீடு அமைக்கணும் அப்படின்னு சொல்லி.
ம். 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 ம்.
அப்படி இருக்கும்பொழுது சில நாடுகள்ல இருந்து உங்களுக்கு வரைபடங்கள் வரும்பொழுது அந்த வீடுகளோட அமைப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? குறிப்பா முதல்ல சிங்கப்பூரை பத்தி சொல்லிடுங்க.
ஆ. <clears throat> ம். ம்.
என் கணவர் அங்கதான் இருக்காரு, அதனால அந்த நாடை பத்தி முதல்ல பேசலாம்.
ரொம்ப மகிழ்ச்சி.
<laughs> சரி.
இப்போ பொதுவாகவே இந்த வளைகுடா நாடுகள்னு எடுத்துட்டிங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா, அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், எல்லா நாடுகள் அந்த வளைகுடா நாடுகள்னு எடுத்து இதில் எல்லாமே வீடுகள் வந்து ஒவ்வொன்றும் ஒட்டி ஒட்டி தான் இருக்கும்.
ஆமா, கரெக்ட்.
லைன் வீடுகளாக தான் இருக்கும். இதில் தனித்தனியாக இண்டிவிஜுவல் வீடுகள் அப்படிங்கிறது குறைவு. பட் அங்கே அந்த அரசாங்கம் கொடுக்குறத நம்ம பண்ண முடியும். அங்கே தனி நபருக்கான வீடுகள் அமைச்சிருக்காங்கன்னா அது குறைவாக தான் இருக்குது.
ம். எஸ்.
அப்போ அங்கே வந்து எக்ஸ்பென்ஸ் ரொம்ப அதிகம்.
ஆமா.
அங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே புலம்பெயர்ந்தவர்களாக இருக்காங்க.
ம்.
யாருமே அங்கே நிரந்தரமாக இல்லை.
ம்.
அதுதான் அதுக்கான காரணம்.
கரெக்ட்.
ஒவ்வொரு மண்ணும் ஒவ்வொரு இயற்கையுமே அதற்கான கட்டிடங்களை வடிவமைக்குது.
ம். ஓ!
நம்ம மனிதர்கள்லாம் வடிவமைக்கவே முடியாது.
சரிங்க சார்.
இப்போ மலேசியா, சிங்கப்பூரில் எப்படி கட்டட அமைப்புகள் இருக்கணும் அப்படிங்கிறத அங்கே அந்த பஞ்சபூதங்களும் இயற்கையும் தான் வடிவமைக்கும்.
ம். சூப்பர்.
அதனால் அங்கே இருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பயணப்படக்கூடியவர்களாகவே தான் இருப்பாங்க.
ம்.
யாருமே நிரந்தரமாக ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டாங்க.
Okay, okay. ம். ஒரு நாடு விட்டு இன்னொரு நாடு போறது அந்த மாதிரி.
அதனால தான் ஆமாம், எல்லாருமே நாடு விட்டு நாடு, இல்லை இடம் விட்டு இடம், இல்லை வேறு நாட்டிலேருந்து இங்கே குடியேறியவர்களாகவே தான் இருப்பாங்க.
ம். ம்ஹ்ஹ்ம்.
அந்த வீடுகள் எல்லாமே பெரும்பாலும் தெற்கு திசை வாசல் இருந்தால் கண்டிப்பாக வடக்கு வாசல் இருக்கும்.
ம்.
கிழக்கு வாசல் இருந்தால் கண்டிப்பாக மேற்கு வாசல் இருக்கும்.
ம்.
இதே மாதிரி தான் எல்லாமே இரண்டு இரண்டு வாசல்கள் அமைப்பு தான் கொடுத்துருப்பாங்க.
ம். ம். ம்.
பெரும்பாலும் இப்போ வடக்கு திசை பார்த்த வீடுகளுக்கு எல்லாமே கிழக்கு அடைபட்டு அடைபட்டு தான் இருக்கும்.
ம். ம்.
அங்கே அதிகமாக பெண்கள் எல்லாருமே பெரும்பாலும் வேலைக்கு போகிறாங்க.
ஓகே.
ஆண்கள் எல்லாமே அதிகமாக நாடு விட்டு நாடு, ஊர் விட்டு ஊர், குறைஞ்சது ஒரு 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் தள்ளி தள்ளி பயணப்பட்டு தான் வேலையை பார்க்குறாங்க.
Okay, okay.
அதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டோட அமைப்புகள்.
ம். ம்.
இப்போ சமீபத்தில் கூட மலேசியாவிலேருந்து நிறையா நமக்கு கால்ஸ் வருது.
ம்.
அடுத்து வந்து வர பிப்ரவரி மாதம் நம்ம மலேசியா போகிறதுக்கான பிளான் இருக்குது.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். Super sir.
கிட்டத்தட்ட நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது.
ம். ம்.
பட் எனக்கு தமிழ்நாட்டில் இங்கேயே வந்து நம்ம இந்தியாவுக்குள்ளேயே நிறைய பார்க்க முடியல. அந்தளவுக்கு நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் இருந்துகிட்டே இருக்குது, வந்துகிட்டே இருக்குது.
ம். ம்.
ஸோ அதனால் நம்ம வந்து இப்போ வெளிநாடுகள் போகிறத வந்து கரெக்டான அவங்களுக்கு டைம் கொடுக்க முடியல. பட் நெக்ஸ்ட் மந்த் நம்ம கொடுத்துருக்கோம்.
புரியுது. ம்ஹ்ஹ்ம்.
கண்டிப்பாக நம்ம அங்கே இருக்கிற வீடுகளை பற்றி நிறைய வீடியோக்கள் பண்ணணும்னு நான் நினச்சிட்ருக்கேன்.
ம்ஹ்ஹ்ம். ம். இன்னைக்கு இருக்க தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நம்ம வரைபடங்களை அங்கிருந்து நம்ம ஆன்லைன் மூலமா பார்த்து அந்த மாதிரியான தகவல்.
கண்டிப்பாக ஆன்லைனில் பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுமையான தீர்வு அவங்களுக்கு கொடுக்க முடியுமானா கொடுக்க முடியறதில்ல.
ம். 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 கரெக்ட்.
என்னென்னா இப்போது அவங்க வீட்டுக்கு வரைபடம் மட்டும் நமக்கு அனுப்பிச்சி விட்ருப்பாங்க.
ம். சரிங்க சார்.
அந்த இடம் வடக்கு பார்த்த இடமா, கிழக்கு பார்த்ததா, இல்லை வடகிழக்கு திசை பார்த்த வீடா, ஆண்மனையா பெண்மனையா அலிமனையா, அந்த வீட்டுக்கு ரோடு குத்தல் இருக்கா, ரோடு பார்வை இருக்கா, கோயிலுக்கு அருகில் வந்து என்னென்ன இருக்குது, இப்படி எதுவுமே நம்ம வரைபடத்தை வச்சு தெரியாது.
ம். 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 கண்டிப்பா.
வெறும் வரைபடத்தை மட்டும் தான் அனுப்பிச்சிருப்பாங்க. இப்போ நான் வரைபடத்தை மட்டும் அனுப்பிச்சாங்கன்னா பெரும்பாலும் நான் 95% நான் வந்து ஆலோசனை கொடுக்கறதில்ல.
ம். ம்.
அவங்களால வரவே முடியல, தவிர்க்கவே முடியல, வெளிநாடுகளில் இருக்கிறாங்க, அயல் நாடுகளில் இருக்கிறப்போ அவர்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் அந்த வரைபடத்தை வாங்கி நான் பார்க்குறேன்.
சரி சரி.
அப்பவும் அவங்கள்ட்ட பார்க்குறப்ப இதை பற்றி முழுமையாக அவங்களுக்கு புரிதல் இருக்கா, அதை பற்றி எல்லா டீட்டெயிலுமே கேட்டுட்டு அதற்கு அப்புறம்தான் இது முடியும், நீங்கள் வரைபடத்தை வச்சு நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணால் முடியும் அப்படின்னா மட்டும்தான் நான் கொடுப்பேன்.
ம். சரி சரி.
இல்லாட்டி என்னால் முடியாதுன்னு சொல்லிடுறது.
ம்.
இப்போ நீங்கள் நிறையா தமிழ்நாட்டிலே என்ன பண்ணுறாங்கன்னா வரைபடத்தை அனுப்பிச்சுட்டு அனுப்பிச்சுட்டு தான் கேட்குறாங்க, என் வீட்டுக்கு வாஸ்து பார்த்து சொல்லுங்க.
ம்.
எப்படி சொல்ல முடியும்?
அதான் கரெக்டு.
அப்போ எந்த இடத்தையுமே ஒரு வாஸ்து நிபுணர் நேரடியாக பார்த்தால் மட்டும்தான் நம்ம 100% தீர்வு கொடுக்க முடியும்.
கண்டிப்பா.
இல்லாட்டி கொடுக்க முடியாது.
ம்.
அதனால தான் இப்போ மலேசியாவுக்கெலாம் வந்து நான் வர்றேன் வரேன்னு எனக்காக கிட்டத்தட்ட 3-4 மாதங்களாக காத்துட்ருக்காங்க.
ஓ! சரி சரி சரி.
நம்ம ஒரு டைம் கொடுக்குறோம், அந்த டயத்தில் போக முடியல, திரும்ப கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறோம்.
ஓகே. ம்ஹ்ஹ்ஹ்ம்.
பட் அதனால தான் நிறைய கிளைண்ட்டுகள் வர்றாங்க.
ஓகேங்க சார்.
இன்னொன்று நம்மகிட்ட இருக்கிற என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வரைபடத்தை வச்சு அவங்களுடைய ஜாதகத்தையும் நம்ம சொல்லிடலாம்.
ம், ம், ம்.
அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் எப்படி இருக்காங்க, வெற்றி தோல்விகள் என்ன அப்படிங்கிறத சொல்லிடலாம்.
ம். ம். ம், ம்.
அதே மாதிரி மலேசியாவில் இயங்கக்கூடிய ஹோட்டல்ஸ் எல்லாம் இன்றைக்கி ஹோட்டல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ 2024 25 காலகட்டங்களுக்கு அப்புறம் நிறைய முடங்கி கிடக்கு.
ம். ஓகே.
அங்கே எதுவுமே அவங்களால ரன் பண்ண முடியல, எல்லாமே தவிக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அந்த மாதிரி அமைப்புகளை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தெரியல.
ம்.
இப்போ ஒவ்வொரு காலகட்டமுமே ஒவ்வொரு வருடங்களுமே இந்த வாஸ்து அப்படிங்கிறது அப்டேட் ஆகிட்டே வருது.
ஓகே.
வருடங்களுமே பயன்கள் அப்படிங்கிறது மாறுது.
மாறுது. ஓ! ஓ!
இப்போது ஒரு வருடங்கள் 2026ன்னு சொல்கிறோம்.
ம்.
இப்போ 2025 25 2 2 9 5 கூட்டினீங்கன்னா 9ஆம் நம்பர் வரும்.
ம். ஆமா.
அப்போ இது செவ்வாய் ஆதிக்கம் நிறைஞ்சது.
ம்.
அப்போ அந்த செவ்வாய் ஆதிக்கம்னா மண் தொடர்பான விஷயங்கள் என்ன நடக்கும்னு பார்க்கணும்.
Okay, okay.
இப்போ 2026 சூரியன் ஆதிக்கம் நிறைஞ்சது.
ம்.
அப்போ இந்த சூரியனோட ஆதிக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும்.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ம். ஓ!
இப்படி ஒவ்வொரு வருடங்களையும் நம்ம அந்த வாஸ்துவோட கனெக்ட் பண்ணணும்.
ஓ! ஒவ்வொரு வருடத்தையும் ஒவ்வொரு கிரகம் ஆட்சி செய்யும்பொழுது அதற்காக மாதிரி மாறுபடுது பலன்கள்.
ஆமாம் ஆமாம், மாறுபடுது.
ஓ! சரி.
அப்போ நீங்கள் இது பொத்தாம்பது ஒரு வாஸ்து நிபுணர் எடுத்தாருன்னா எந்த பலனுமே எடுக்க கிடைக்காது.
ம், ம், ம்.
நீங்கள் என்ன வீட்டை வாஸ்துப்படி மாற்றினீங்கனாலும் ஒன்றுமே வந்து அங்கே மாற்றமே இருக்காது.
ம்.
அதனால தான் நிறைய பேர் நிறைய வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டு என் வீட்டில் ஒன்றுமே மாற்றம் இல்லை சார், நீங்கள் வந்து பாருங்கள், எனக்கு எப்படியாச்சும் மாற்றம் நடக்கணும்னு கூப்பிடுவாங்க.
ம்ஹ்ஹ்ம். ம்.
அப்போ நம்ம வந்து பலன் எப்படி எடுக்கணும்னு தெரிஞ்சு அதன்படி பலன் எடுக்கணும்.
ம்ஹ்ஹ்ம். ஓ!
வருடங்களை கணக்கிடணும், ராசிகளை கணக்கிடணும், அப்புறம் அந்த வீட்டோட அமைப்புகள் எப்படி எப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத கணக்கிடணும்.
ஓகே. ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
செய்யும் தொழில் என்ன தொழில் செய்கிறாங்களோ அதை அந்த வீட்டோட பொருத்தி பார்க்கணும்.
ம்.
அந்த வீட்டில் பிறந்த குழந்தைகள் ஆணா பெண்ணா, ஒரு ஆண் ஒரு பெண்ணா, அந்த வீட்டில் ஆண் இருக்கிறாரா, இல்லை ஆண் பெண் கணவன் மனைவி இருவருமே இருக்கிறார்களா, இல்லை வெளியூர் வெளிநாடுகளில் வேலை பார்க்குறாங்களா, இல்லை உள்ள மட்டும் இங்கே மட்டும் இருக்காங்களா, சுய தொழில்கள் செய்கிறாங்களா, இல்லை அவங்க வந்து அடிமை தொழிலாக வேலைக்கு போகிறாங்களா, இல்லை அரசியல் இருக்கிறாங்களா, அரசு துறையில் இருக்கிறாங்களா, இப்படி எல்லாமே கால்குலேட் பண்ணி நீங்கள் முழு கொடுத்தா மட்டும்தான் அது முழுமையான வாஸ்து முழுமை பெறும்.
ம், ம். பார்க்குறாங்களா? ம். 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 ஓகே. ம். ம்.
அப்படி இல்லைன்னா பொத்தாம் பொதுவான வாஸ்து வந்து பணம் விரயமும் நேரம் விரயம் தான். அதனால் எந்த பயனுமே கிடையாது.
ம்.
இதை நம்ம நிறையா விஷயங்களை இந்த வாஸ்துல சொல்லணும்னு நினைக்கிறோம். பட் நேரம் போதாமை.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம வந்து வாஸ்துல சொல்ல நினைக்கிறப்போ அதற்கான கேள்விகள் இருக்காது.
ஆமா. <laughs>
கேள்விகள் இருக்கிறப்போ முழுமையாக சொல்ல முடியறதில்லை, நேரம் இருக்கிறது இல்லை.
நேரம் இருக்காது. கண்டிப்பா.
ஸோ அதனால தான் ஒவ்வொரு வீடுகளையுமே நேரடியாக அழைச்சாங்கன்னா நேரடியாக போய் பார்த்து நம்ம வாஸ்துல 100% தீர்வு கொடுக்க முடியும்.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அது சாதாரண குடிசை வீடுலேருந்து மிகப்பெரிய மாட மாளிகைகளாகட்டும் வாஸ்துல 100% பலன் கொடுக்கலாம்.
ம். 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 கண்டிப்பாங்க சார். இப்ப 8 8ஆ மனுஷ வாழ்க்கை பிரிச்சுக்க அப்படின்னு சொல்லி சொன்ன மாரி, இப்ப வந்து நம்ம மனிதனுடைய வாழ்க்கை வந்து பிரியுது.
ம் ம்
அதாவது வருடங்களுக்கு ஏற்றால் போல, அப்புறம் வீட்டு ம்.
ஆமாம். ஒவ்வொரு வீடுகளுமே நீங்கள் ஒரு அருமையாக ஒரு இது விஷயம் சொன்னீங்க, 8 8 மனித வாழ்க்கை பிரிக்கணும்னு ரஜினி சார் சொன்ன மாதிரி ஒவ்வொரு வீடுகளுமே 7 ஆண்டுகளுக்கு தான் பலன் கொடுக்கும்.
<laughs> கரெக்ட். ஆமா. ம்.
ஒவ்வொரு 7 ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த வாஸ்து பலன் கொடுக்காதா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு இப்போ கேள்வி எழலாம்.
ஆமா.
அப்போ 7 ஆண்டுகளுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு நல்ல வாஸ்து நிபுணர்கிட்ட கேட்டு அதை முறைப்படி உங்கள் வீட்டில் வந்து செஞ்சுக்கங்க.
ம். ஓகே.
அதுக்கு ஒரு லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் செலவு, சின்ன சின்ன விஷயங்கள் தான்.
ம். ம்.
அதை செஞ்சாங்கன்னா அந்த வீடு உயிரோட்டமான உள்ள வீடாக இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம். கண்டிப்பா. <clears throat>
எப்பவுமே ஒவ்வொரு வீடுகளும் மரங்களும் செடிகளும் எல்லாமே எல்லாத்துக்குமே உயிர் இருக்குது. அது உயிரோட்டமானது.
ம். ம்.
அதை நம்ம ஆக்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கணும்.
அழகு. கரெக்ட்டா சொன்னீங்க. அதாவது நம்ம வீட்ல இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிறந்த நாள்கள வந்து ரொம்ப இன்னைக்கு வந்து எல்லாரும் பார்க்கும் அளவிற்கான ஒரு பெரிய அளவுல பண்றத நாம சிறப்பா நினைக்கிறோம்.
ம் ம்
பிறந்த நாளோ, திருமண நாளோ இல்ல அது தவறு ஒண்ணும் இல்ல தான்.
ம்
இருந்தாலுமே கூட நம்மள இந்த அளவுக்கு சந்தோஷமா வச்சுக்கிட்டு இருக்க அந்த வீட கொண்டாடணுங்கிறத நம்ம மறந்துடுறோம்.
உண்மை, 100% உண்மை.
<laughs> இல்லைங்களா? ஆமா.
ஒவ்வொரு வீட்டினுடைய பிறந்த நாளையும் நம்ம கொண்டாடுறோம்னா கொண்டாடுறதே இல்லை, செய்யணும்.
ஆ. கரெக்ட்டு. ம். அத நம்ம செய்யணும். ம்.
அப்படி நீங்கள் வீட்டை வந்து, நம்ம வீடு வந்து எப்போவுமே குடியிருக்கிற இடம் வந்து குடியிருந்த கோயில்னு சொல்லி சொல்கிறாரு.
கோவில். ஆமா, ஆமா.
அப்போ கோயிலுடன் இதை வந்து ஒப்பிட்டு பார்க்குறப்போ இது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான இடம்.
கரெக்ட்டு. ம்.
நீங்கள் ஒரு வீட்டில் வந்து இப்போ நம்ம பேசுகிறோம், கணவன் மனைவி பேசுகிறாங்க, குழந்தைகளோட பேசுகிறாங்க, இல்லை தாத்தா பாட்டியோட பேசுகிறாங்க அப்படின்னா அந்த வீடு எல்லாத்தையுமே உள்வாங்கும், பிரதிபலிக்கும்.
ம். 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 கண்டிப்பா. ம்.
இப்போ பஞ்சபூத தத்துவங்களில் ஆகாய தத்துவம்னு எடுத்துட்டிங்கன்னா காற்று தத்துவம், ஆகாய தத்துவம், இது இரண்டுமே வீட்டினுடைய நம்மளுடைய கம்யூனிகேஷன்.
ம். ம். ம்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது என்னென்னா காற்று தானே, காற்று அலைகள் தானே, ஃப்ரீக்வன்சி தானே.
கண்டிப்பா. ஆமா. ம். ம். ஆமா.
அப்போது ஒரு வீட்டில் நீங்கள் ஒவ்வொரு சொல்லும் செய்ய வார்த்தைகளும் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும்.
கரெக்ட்.
அதனால தான் வீட்டில் இருக்கிறப்போ எப்போவுமே அபசகுனமாக பேசக்கூடாது.
ம்.
பாசிட்டிவான விஷயங்களை தான் பேசணும், நெகட்டிவான விஷயங்களை பேசக்கூடாது அப்படின்னு மீண்டும் மீண்டும் நம்ம தொடர்ந்து பதிவிட்டுக்கிட்டே வர்றோம்.
பேசணும். ம். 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 கண்டிப்பா. அழகான விஷயங்கள் நம்ம இன்னைக்கு சொல்லியிருக்கோம். வீட்டை கொண்டாடுங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம்.
ம். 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 ம்.
அப்புறம் வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கும் இந்த வாஸ்து சம்பந்தமான ஒரு புரிதல் இருக்கிறத நினச்சி நாம சந்தோஷப்படுறோம்.
ம்.
எஸ்பெஷலி நம்ம இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கோம்னா, இந்த வரைபடங்களை அனுப்பி தயவு செய்து எதையும் கேட்காதீங்க.
ம். ஆ.
அப்படி சொல்றது அப்படிங்கிறது வந்து முழுமையானதாக இருக்காது.
ம்.
இப்போ நம்ம போய் நேராக பார்க்கும்பொழுது தான் வீடு எந்த பக்கம் கோணலாக இருக்குது, நேராக இருக்குது, மேடாக இருக்குது, பள்ளமாக இருக்குது, இதெல்லாம் தெரியும்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. ம். ம்.
வரைபடத்தில் நம்ம என்ன பெருசாக கண்டுபிடிச்சிட முடியும்?
கண்டிப்பா முடியாது.
அப்போ அவங்களுக்கும் நிறைவு இருக்காது, நமக்கும் நிறைவு இருக்காது.
ஆமாம்.
கண்டிப்பாங்க சார். இப்போ நீங்கள் பேசும்போது கூட சொன்னீங்க அழகாக, அந்த மனையெல்லாம் பார்த்துட்டு தான் நாம ஒரு விஷயத்தை டிசைட் பண்ணுறோம்.
ம். ம்.
இந்த மனையடி சாஸ்திரம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வாஸ்து நிபுணர்களை கூட எல்லாருக்கும் தெரியுதுன்னு சொல்ல முடியாது.
ம். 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 ம்.
அரிதான ஒரு சிலருக்கு மட்டுமே அந்த மனையடி சாஸ்திரம் பற்றி தெரியுது.
ம். ம்.
அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் கொடுத்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும்.
ம். நிச்சயமா. இப்போது மனையடி சாஸ்திரம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு குழப்பம் ஓடிட்டே இருக்குது.
ம்.
இந்த மனையடி சாஸ்திரம் வந்து எது மூலியமாக பார்க்குறாங்கன்னு ஃபஸ்ட்டு தெரியணும். இப்போ மனையடி சாஸ்திரத்துக்கு எல்லாருமே இந்த குழி பொருத்தம் அப்படிங்கிறத கொண்டு வர்றாங்க.
ஓகே.
மனையடி அளவுகள் அப்படிங்கிறது வேறு, குழி பொருத்தம் அப்படிங்கிறது வேறு.
ம். ஓ.
இது முதல்ல மக்களுக்கு புரிதல் வேணும். இந்த குழி பொருத்தம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீள அகலத்தை பெருக்கி அதை வந்து ஒரு சிலர் 9ஆல் வகுப்பாங்க, ஒரு சிலர் 8.3 அப்படிங்கிறதால வகுப்பாங்க.
ம். ம். ஓகே.
அதை வகுத்து அதில் பொருத்தம் அப்படிங்கன்னு பார்ப்பாங்க. அந்த பொருத்தம் பார்க்குறதுக்கு ஒரே ஒரு புத்தகம் தான் இருக்குது. அதுதான் இந்த சர்வ சிற்ப சிந்தாமணிங்கிற புத்தகம் தான் இருக்குது.
ம். சர்வார்த்த சிற்ப சிந்தாமணி.
இந்த புத்தகத்தை பார்த்து தான் இந்த மனையடி குழி பொருத்தம் அப்படிங்கிறது பார்க்குறாங்க.
ம். ஓகே.
இந்த குழி பொருத்தம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது கோயில்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது.
ம்.
அது அதில் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க.
ம்.
சிற்ப சிந்தாமணின்னு கொடுத்துருக்காங்க.
ஆமா.
சிற்பங்களுக்கானது, சிற்ப அங்க லட்சணங்களுக்கானது தான் இந்த குழி பொருத்தத்திற்கான அமைப்பு.
ம். ஓ.
இந்த கொண்டு வந்து வீட்டோட அப்ளை பண்ணீங்க அப்படின்னா 100% பலன் கிடைக்குதான்னா கிடைக்காது.
ம். புரியுது. <laughs>
அப்போது இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டுக்கு 10 பொருத்தம் இருக்குது, 8 பொருத்தம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இதில் யானை மனை, சிம்மமனை, பசுமனை, கழுகுமனை அப்படின்னு சொல்லி இதை பிரிக்கிறாங்க.
ம். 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 ஓ.
பிரித்தாங்கன்னா இதில் பலன் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது.
ம். ம்.
இது முழுக்க முழுக்க சிற்பங்களுக்கானது.
ஆமா, தெளிவா அதுலயே போட்டிருக்கு.
ஆமாம்.
ஆமா.
இன்னொன்று, நீங்கள் இந்த மனையடி புத்தகத்தில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவுகள் எல்லாமே பழைய கால நூல்கள் இருந்து தான் இதை வந்து தழுவி தான் இந்த புத்தகங்கள் அப்படின்னு எழுதப்பட்டுச்சு.
ம். ம்ஹ்ம். சரிங்க சார்.
பழைய காலத்தில் ஒவ்வொரு சுவர்களுமே 2 அடி அகலம் இருந்துச்சு.
ம். ம். ஓ.
வீட்டோட பழைய கால கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா சுவரோட அளவு வந்து 2 அடி இருக்கும்.
ம். ம். ம்.
அதில் வந்து இன்றைக்கி மாதிரி இன்றைக்கி அதிகபட்சமே பில்லர் வச்சு கட்டினாங்கன்னா 3/4 அடி செவுரு தான், 9 இன்ச்சு தான், அதிகபட்சம் 10 இன்ச்சு செவுரு தான்.
அவே ஆமா. ம். ம். ம்.
அப்போ நீங்கள் 2 அடிங்கிறத வந்து இதில் எந்த இடத்துல நீங்கள் கொண்டு வர முடியும்?
ம்.
ம். ம்.
இந்த புத்தகத்தில் 4 அடி, 6 அடி, 8 அடி, 8 அடி, அதுக்கப்புறம் 10 அடி, 11, 12 சரி இருக்காது, 13 அடி வச்சு கட்டினீங்கன்னா தான் நல்லாயிருக்கும்.
ம்.
இல்லை 16 அடிக்கு மேலே தான் 16, 17 அடி தான் இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த 2 அடி 2 அடிகளாக தான் பலன் கொடுத்துருப்பாங்க.
ஓ! ம். ஓ! சரி.
இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுகளுக்கு மேலே நீங்கள் ஒரு 75க்கு மேலே போனீங்கன்னா தான் தொடர்ந்து வரும்.
ம்.
இப்போ 97, 98, 99, 100 அடி அந்த மாதிரி இடங்கள் தான் தொடர்ந்து வரும்.
ஓகே. ஓகே.
அப்போ நீங்கள் 100 அடிக்கு மேலே ஒரு கட்டடம் கட்டுறீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் இந்த புத்தகத்தை நீங்கள் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்ஹ்ம். ஓ!
இல்லை சின்னதாக ஒரு 10 அடி 16 அடியில் கட்டுறீங்கனாலும் இந்த புத்தகத்தை எடுத்து குழி பொருத்தம் பார்க்கணுங்கிற அவசியமும் கிடையாது.
ம். ம். ம்.
அப்போ இந்த குழி பொருத்தங்கள் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வாஸ்துல எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
இதை நினச்சி பயப்படணுங்கிற அவசியம் இல்லை.
சரி, சரி.
ஆனால் இதில் இன்னொரு விஷயம் நான் பதிவிடணுங்கிற ஆசைப்பட்றேன்.
ம்.
ஏன்னா இதை பற்றி நம்ம முழுமையாக சொல்லணும் இல்லையா?
ம். ஆமா.
அளவுகள் அப்படிங்கிறது இருக்குது, குழி பொருத்தங்கள் அப்படிங்கிறது தான் இல்லை.
ம். ஓ!
மனையடி அளவுகள் அப்படிங்கிறது நீங்கள் இருக்குது.
இருக்கு, இருக்கு. நிதர்சனம்.
ஏன் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு ஒரு சட்டை தைக்கணும்னா கூட அளவு வேணும்.
ம். ம். கண்டிப்பா.
ஒரு மனிதனை பார்த்து குத்துமதிப்பு ஒரு சட்டை தைடான்னு சொல்ல முடியாது.
ஆமா.
அதே மாதிரி தான் வீட்டுக்கும் அளவுகள் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கிறது, 100% இருக்கிறது.
ம். ஓகேங்க சார்.
நான் புதுசாக கொடுக்குற வீடுகள் எல்லாத்துக்குமே அளவுகள் வச்சு தான் கொடுப்பேன்.
ம். ம்ஹ்ஹ்ம்.
அளவுகள் இல்லாத நான் கொடுக்கவே மாட்டேன்.
ஓகே.
ஏன்னா குத்து மதிப்பான அளவுகள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அங்க லட்சணங்கள் இல்லாமல் போயிடும்.
ம்.
இப்போ ஒரு வீடு வந்து அங்க லட்சணமாக இருக்கணும், அது வந்து ஒரு அற்புதமாக அழகான வீடுகளாக இருக்கணும், தெய்வ கடாட்சம் நிறைந்த வீடுகளாக இருக்கணும், உயிரோட்டமுள்ள வீடுகளாக இருக்கணும்னா அளவுகள் அப்படிங்கிறதும் சரியாக கொடுக்கணும்.
கண்டிப்பா.
இப்போ ஆண்களுக்கான வீடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு சட்டை போடுறோம், ஜிப்பா போடுறோம், அது ஆண்களுக்கான வீட்டு அமைப்பு அளவுகள் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும்.
ஆமா. ஓ!
இதே பெண்களுக்கான வீடுகள் அப்படின்னா அதற்கான அளவுகள் அப்படிங்கிறது மாறுபடும்.
ம்ஹ்ம். சரி, சரி.
இதை ரெண்டையுமே குழப்பக்கூடாது.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ம்.
அப்போது இப்படி அளவுகள் எடுத்து கொடுக்குறப்ப தான் நீங்கள் 100% பலன் அப்படிங்கிறத எடுக்க முடியும்.
ம். ம். ம்.
குத்துமதிப்பான பலனை போட்டு இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 13 அடியில் உள்ளளவுகள் கொடுங்கன்னு கொடுக்குறாங்க. அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே அளவுகள் 100% தவறாக தான் இருக்கும்.
ம். தவறானதா இருக்கும். Okay, okay.
அதனால தான் பொதுவாகவே இன்றைக்கி வாஸ்துல அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாஸ்து இல்லைம்பாங்க.
ஆமா. அப்படி சொல்லிடுறாங்க.
அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாஸ்து பார்க்க முடியுமா?
<laughs> முடியாது.
முடியாதுமா. இதற்கு காரணம் என்னென்னா அளவுகள்.
ம். ம். ம்.
நீங்கள் அளவுகள் அக்யூரேட்டாக பண்ணீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டும் வேலை செய்யும்.
ம். புரியுது, புரியுது. ம்.
அப்போ நீங்கள் ஒரு இன்ஜெக்ஷன் போடணும்னா கூட 10 மில்லி, 8 மில்லி, 6 மில்லின்னு அளவு இருக்குல்ல, குத்து மதிப்பாக வச்சு போட முடியாதுல்ல.
ஆமா. <laughs> கண்டிப்பா. ஆமா.
அதே மாதிரி தான் வீடுகளும் ஒவ்வொன்றுக்கும் அளவுகள் இருக்குது.
ம். ம்.
ஆனால் இதில் குழி பொருத்தம் அப்படிங்கிறது இல்லவே இல்லை.
இல்ல, இல்ல.
கோயில்களுக்கு மட்டும்தான் குழி பொருத்தம் இருக்குது. கோயில்களுக்கு இன்றைக்கும் நம்ம வந்து சிற்பத்துக்கு அளவுகள்னு கொடுக்குறோம், குழி பொருத்தம் கொடுக்குறோம். வீட்டுக்கு கிடையவே கிடையாது.
ம்.
இந்த புத்தகத்திலேயே பார்த்தீங்கன்னா 95 அடி 94 அடிக்கு மேலே அளவுகளே கிடையாது.
ம்ஹ்ம்.
ஸோ இப்போ அதுக்கு மேற்பட்டு போகிறதுக்கு ஓகே ஓகே.
சிற்ப சிந்தாமணியில் கிடையாது. இப்போ நீங்கள் மில்லுகள் வந்து 200 அடி நீளத்தில் கட்டுறாங்க, 300 அடி நீளத்தில் கட்டுறாங்க.
ஆமாம். ம்
கோழி பண்ணை போட்டிங்கன்னா 400 அடி நீளத்தில் கோழி பண்ணை போடுறோம். அப்போ அந்த இடத்துல எல்லாம் இந்த குழிப்பொருத்தம் எங்கே எப்படி பார்ப்பீங்க?
ம். அதில் தான் இல்லையே, 97க்கு மேலேயே.
இல்லையே.
ம்
அப்போது இந்த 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 குழிப்பொருத்தம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தவறு.
ம்.
இந்த குழிப்பொருத்தங்களை வச்சு தான் இன்றைக்கி இந்த மதுரை மாவட்டங்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய இடங்கள்ல இந்த குழிப்பொருத்தம் குழிப்பொருத்தம் குழிப்பொருத்தம்னு போட்டு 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 நிறைய ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே. ஓ. ம் ம் ம்.
எதுக்கு எடுத்தாலும் குழிப்பொருத்தம்.
ஓகே.
நீங்கள் ஒரு மனித உடலும் வீடும் வாஸ்துவும் ஒன்றோடு தொடர்புடையதுங்கிறோம். பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டது அப்படிங்கிறோம். அப்போ அதோட தொடர்புபடுத்தி தான் பார்க்கணும் மொழிய தேவையில்லாத அந்த குழிப்பொருத்தத்தை கொண்டு வந்து எல்லாம் குழம்பி அவங்களும் குழப்பிக்கிட்டு இருக்கிறவங்களை குழப்பி தேவையில்லாத மன அழுத்தத்திற்கு ஆளாகி வீடவே வந்து கெட்டதாக தவறாக கட்டிடுறாங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம். நம்மளையும் குழப்பிடு. ஆமாம். ம் ம் ம்
அதனால் அந்த குழப்பங்கள்லாம் வேண்டாம்.
ம்.
சரியான அளவுகள் வச்சு சரியான அளவுகளை பண்ணால் 100% பலன் எடுக்க முடியும்.
2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இன்று நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கும் திரு அஸ்வத்தாமன், மாநில செயலாளர், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி. 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இன்று நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கும் ஜி கணேஷ்குமார், கல்வியாளர் பிரிவு, மாவட்ட தலைவர், சென்னை மேற்கு மாவட்டம்.